எல்லாருக்கும் வணக்கங்க. Lakshmi சிம்பிள் குக்கிங் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா எறா குழம்பு தாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு எறா தாங்க க்ளீன் பண்ணின்னு இருக்கிறேன். அது தலை கொஞ்சம் பெருசாக இருந்தனால நான் தலையும் சேர்த்து தான் குழம்பு வச்சுருக்கிறேன். எறா ஃபஸ்ட்டு ஆஞ்சிக்கலாம். அது மேலே இருக்கிற தோலெல்லாம் உரிச்சிட்டு அது உள்ள நூல் மாதிரி ஒரு இழை இருக்கும், அதை உருவி எடுக்கணும். அது இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வயிற்றுல ஏதாச்சும் கோளாறு பண்ணும். அதனால் அதெல்லாம் சேர்த்து எடுத்துடலாம். எறா தலை க்ளீன் பண்ணுறது பெரிய ப்ராசஸ்ங்க. அதை நான் தெளிவாக போடலை, கேட்டிங்கன்னா நான் போடுறேன். எறாவையும் தலையும் நான் கழுவி எடுத்துக்கினேங்க, சுத்தம் பண்ணி. அதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா எறா குழம்பு கத்திரிக்காய் போட்டு வச்சா நல்லாயிருக்கும். கத்திரிக்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி இது மாதிரி போட்டு வச்சா நல்லாயிருக்கும். தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி பழம், கத்திரிக்காய், தேங்காய் பத்தை ஒரு ரெண்டு, சோம்பு, கருவேப்பிலைங்க, பூண்டு கொஞ்சம் நிறையா எடுத்துக்கலாம். எறா குழம்புக்கு நல்லாயிருக்கும். நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காய், கழுவி வச்ச எறா தலை, ஒரு தக்காளி பழம் அதில் அரிஞ்சு போட்டுக்கலாம். அது கூட சோம்பும் ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். குழம்பு தாளிச்சிக்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு சட்டி வச்சுட்டு சட்டி காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சம் கடுகு பருப்பு, வெந்தயம் ரெண்டும் போட்டு தாளித்து நல்லா பொரிஞ்ச உடனே பூண்டையும் கருவேப்பிலையும் அதில் போட்டுக்கலாம். அது பொரியும் போதே நம்ம அரிஞ்சு வச்சிருந்த வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் தக்காளி பழத்தை அது பின்னாடி போட்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வரும்போதே கத்திரிக்காயையும் அதில் போட்டு வதக்கலாம். போட்ட கத்திரிக்காயெல்லாம் நல்லா வதங்கி வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சிருந்த எறா தலை, தேங்காய் அது எல்லாம் கலந்த மசாலாவை அதில் போட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கலாம். வெங்காயம் தக்காளி கத்திரிக்காய் கூட போட்டு. பெரிய இறாவாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் தலையை க்ளீன் பண்ணி குழம்பு வைக்க முடியும். பொடி இறாலாம் நம்மளால் க்ளீன் பண்ணால் அது உள்ள அந்த சதையும் இருக்காது. ஆனால் நம்ம இந்த இறா தலை அரைச்சி குழம்பு வச்சா வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்.
மசாலாவை போட்டு வதக்கும் போதே நம்ம அதுக்கு தேவையான தூள், உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். இதையும் போட்டு நல்லா வதக்கலாம்.
எறா குழம்புக்கு புளிப்பு அதிகம் வேணாங்க. இது ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சாலே போதும். அதை நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம புளி தண்ணி இதில் ஊற்றி கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி மூடி வச்சிடலாம். குழம்பு கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சதும் தட்டை எடுத்துகிட்டு நல்லா கலந்து விட்டு நம்ம கழுவி வச்சுக்கிற எறாவை அதில் போட்டுடலாம். நம்ம முன்னாடியே எறா வதக்கி போட்டோம்னா எறா லப்பர் மாதிரி ஆகிடும், சாப்பிடவே நல்லா இருக்காது. இறக்க ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி போட்டோம்னா எறா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதாங்க, எறா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் செஞ்ச மாதிரி எறா குழம்பு செய்ய உங்களுக்கு பிடிக்கும்னா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் செஞ்ச எறா குழம்பு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நானும் எல்லா வீடியோவிலையும் சொல்கிறேன். வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் லைக்கும் ஷேரும் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள் நம்ம சேனலை. நானும் யாருமே பண்ண மாட்டேங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களாச்சும் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ இது வரைக்கும் பார்த்தா எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.